வணக்கம் மக்களை, சற்று மொழியான செய்தி ஒன்று வெளியாகுதாம். திமுகவை தோற்கடிக்க அதிமுகவால் முடியுமா? சந்தேகத்தில் அதிமுக தொண்டர்களா? விஜய்க்கு ஆதரவளித்தால் மட்டுமே ஆட்சி மாற்றம். வாங்க விரிவை முன்மாக்கலாம். அதாவது தமிழகத்தில் அரசியல் களத்தில்தான் ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்க்கும் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாகத்தான் அதிமுகவின் செயல்பாடுகளும் அக்கட்சியின் தொண்டர் மத்தியிலே ஒரு பெரும் சந்தேகத்தை எல்லாம் எழுப்பிடலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற ஒட்டிதான் கண்டிப்பாக அதை திமுகவை வீழ்த்துவதென்றே அதிமுக அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருவதாக கூறப்படுகிறதா. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைத்துதான் கண்டிப்பாக தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த ஆட்சியை பிடிக்குமா என்ற கேள்விக்கு தொண்டர்கள் மத்தியிலும் அரசியல் பார்வையாளர் மத்தியிலும் முடியாது என்ற பதில் ஒன்றே எதிரொலிக்கிறது. இந்த சூழலில்தான் நடிகர் விஜயகாந்த் தமிழக வெற்றி கழகத்தின் வருகை என்பது தமிழக அரசியலிலே ஒரு சமன்பாட்டை மாற்றியமைக்கும் திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறதா. அதிமுகவின் பலம் என்பது அதன் கோட்டையாக கொங்கு மண்டலம் மற்றும் தென் மாவட்டங்களில் மட்டுமே ஆட்டம் கண்டுள்ளதாக அரசியல் விமர்சனங்கள் தெரிவிக்கிறதா. தற்போதுள்ள அரசியல் சூழலில் திமுக பலமான கூட்டணியை வீழ்த்த கண்டிப்பாக அதிமுகவின் தலைமைக்கு கூடுதல் பலம் தேவைப்படுகிறதா. இந்த பலவின்மைதான் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு சோர்வை ஏற்படுத்தியுள்ளதா. அதாவது தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு மாற்றாக தவெக களம் இறங்கினால் கண்டிப்பாக குறிப்பாக அதிமுகவின் இளைஞரணி மற்றும் சிறு நடுநிலை வாக்குகள் நடிகர் விஜயின் பக்கம் கண்டிப்பாக கொத்து கொத்தாய் தனக்கு ஆதரவாக இழுக்கும் அபாயம் இருப்பதாக அதிமுகவினரே அஞ்சுகிறார்களாம். இது அதிமுகவின் வெற்றியை கண்டிப்பாக பாதிக்கும் வகையில்தான் இந்த செய்திகள் பார்க்கப்படுகிறதா. அதாவது நீண்ட காலமாகவே ஜெயலலிதாவின் இடத்தை நிரப்ப ஒரு மாற்று தலைமை இல்லாத வெற்றிடமே இருந்து வருகிறது தமிழகத்தில் அரசியல். அந்த வெற்றிடத்தை நிரப்ப கண்டிப்பாக விஜயின் வருகை என்பது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று அதிமுகவின் சலிப்புற்ற ஒரு பகுதியினர் நம்ப தொடங்கியிருக்கு. திமுகவை எதிர்ப்புக்காகவே பலம் அதற்கு மட்டுமே சொந்தமானதல்ல என்ற எண்ணம் வலுப்பெற்றதாம். ஆட்சி மாற்றம் என்பது கண்டிப்பாக தமிழகத்தில் நிகழ வேண்டுமானால் அதற்கு பிரதான எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக விஜயின் தவெக ஆதரவளிக்கும் நிலையில் தள்ளப்படுமா என்ற கேள்விகள்லாம் எழுதப்படுகிறதா. தவெக தலைவர் விஜய் கூட தவெகவின் தலைமையேற்று கூட்டணிக்கு வரும் கட்சிகளுடன் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்துள்ளார். இத்திராவிட கட்சிகள் அல்லாத புதிய கூட்டணி மையப்படுத்தி தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக உருவாக்கப்படுகிறதா. கடந்த ஆண்டு காலம் கூட திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சி தமிழக அரசியலில் குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை மட்டுமே கொண்டுள்ளது. ராகுல் காந்தி விஜய்க்கு தொலைபேசியில் அழைத்து பேசியதாக வெளியான தகவல் ஒரு புதிய அரசியல் சமன்பாட்டிற்கு வழிவகுப்பதாக கருதப்படுகிறதா. தற்போது திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு ஒரு அதிகார பகிர்வான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் தவெக கூட்டணிக்கு சென்றால் அதிகார பகிர்தல் என்ற வாய்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் இருந்த செல்வாக்கை எல்லாம் மறுபடியும் மீண்டெடுக்கும் ஒரு சக்தியாகத்தான் தவெக கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் நிலவும் நிலைதான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா.
அரசியல் வல்லுநர் கணிப்புப்படி தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க ஒரு வலுவான திராவிட கட்சிக்கு நிகரான அணி தேவை. திராவிட இயக்கங்களுக்கு எதிரான புதிய வாக்காளர்கள், விஜயின் ஆதரவாளர்கள் மற்றும் அதிமுகவில் இருந்த வாக்குகள், நிலையான அடித்தளம் கொண்ட காங்கிரஸ் வாக்குகள் மற்றும் சிறுபான்மை சமூக வாக்குகள் எல்லாம் ஒரு பகுதியாக காணப்படுகிறதாம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்த அதிமுகவால் முடியுமா என்ற நிலைதான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.